ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுள்ள Bigg Boss சீசன் நைன் நிகழ்ச்சியோட நவம்பர் பதினெட்டு செவ்வாய்க்கிழமை இன்னைக்கான மாலை நேர முடிவுபடி இந்த வாரம் நாமினேஷனான பதிமூணு போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றதான் டீட்டா வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாருக்கு ஓட் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, கடைசி இடமான பதிமூணாவது இடத்துல ரம்யா இருக்கிறாங்க. இவங்க ஒன்பதாயிரத்து நானூற்றி ஐம்பத்தி மூணு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து பன்னெண்டாவது இடத்துல அமித் இருக்கிறாங்க. இவங்க பத்தாயிரத்து முன்னூத்தி எண்பத்தி ஆறு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து பதினோராவது இடத்துல சுபிக்ஷா இருக்கிறாங்க. இவங்க பதினோராயிரத்து முன்னூத்தி எழுபத்தி ஏழு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. பத்தாவது இடத்துல பிரஜின் இருக்கிறாங்க. இவங்க பதினான்காயிரத்து நானூத்தி நாற்பத்தி எட்டு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஒன்பதாவது இடத்துல வியானா இருக்கிறாங்க. இவங்க பதினான்காயிரத்து ஐநூத்தி ஐந்து ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. எட்டாவது இடத்துல அரோரா இருக்கிறாங்க. இவங்க பதினான்காயிரத்து ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து ஏழாவது இடத்துல கனி இருக்கிறாங்க. இவங்க பதினஞ்சாயிரத்து எழுநூத்தி ஒன்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஆறாவது இடத்துல சாண்ட்ரா இருக்கிறாங்க. இவங்க பதினேழாயிரத்து முன்னூத்தி முப்பத்தி நான்கு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஐந்தாவது இடத்துல கெமி இருக்கிறாங்க. இவங்க இருபத்தி இரண்டாயிரத்து எண்பத்தி ஒன்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. நான்காவது இடத்துல சபரி இருக்கிறாங்க. இவங்க இருபத்தி மூணாயிரத்து எழுநூத்தி எழுபத்தி ஆறு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. மூன்றாவது இடத்துல விக்ரம் இருக்கிறாங்க. இவங்க இருபத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூணு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இரண்டாவது இடத்துல பார்வதி இருக்கிறாங்க. இவங்க முப்பத்தி மூணாயிரத்து அறுநூத்தி இருபத்தி ஒன்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. முதல் இடத்துல திவ்யா கணேஷ் இருக்கிறாங்க. இவங்க முப்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இது இன்னைக்கான மாலை நேர ஓட்டு முடிவு. அடுத்தடுத்து இந்த பதிமூணு போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்குறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.